ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து 80 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டிக்குமே வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 71,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 19th மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NTPC லிமிடெடில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள், சிஏ, சிஎம்ஏ வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து ஃபினான்ஸில் வந்து கொடுத்துருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சிஏ, சிஎம்ஏ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 30 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 71,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏ, மெடிக்கல் ஃபெசிலிட்டி இந்த மாதிரி நிறையா வந்து பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ்லேயே வந்து இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து சிஏ, சிஎம்ஏ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 35 வயசு வரைக்கும் எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள், எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து உங்களுக்கு ஃபினான்ஸில் வந்து இன்னொரு கேட்டகரி ஏ கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 10 வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்குமே நீங்கள் வந்து ஃபுல் டைமில் வந்து நீங்கள் வந்து கிராஜுவேட் டிகிரியில் சிஏ, சிஎம்ஏ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 40 இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து 80 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு டென்யூர் பேஸில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து இன்னும் 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையுமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து ntpc.co.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பற்றிலாம். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், SC, ST, PWD, ex serviceman, female கேட்டகரிக்கெலாம் fees கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசியாக இருந்தால் 300 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 19th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி, எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஜென்ரல் கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.